இன்றைக்கி நாம் வீடியோவில் பார்க்க போகிறது மஞ்சளோட பயன்களை பற்றி தான். இந்த மஞ்சளில் இருக்கக்கூடிய நிறத்திற்கு காரணம் குர்குமின்ற நிறமி தான் காரணம். இந்த மஞ்சள் தூளை பாலில் கலந்து குடிச்சு வரும்போது இரத்த குழாய் அடைப்பு நீக்குவதற்கு உதவும், ஹார்ட் டிசீஸ் வராமல் தடுக்கிறதுக்கு உதவும், பாக்டீரியா வளர்றதை தடுக்கிறதுக்கும் உதவும், புற்றுநோய் வளர்வதை தடுக்கிறதுக்கு கூட உதவும். இந்த மஞ்சத்தூளை வெந்நீரில் போட்டு வாய் கொப்பளிச்சு வந்தீங்கன்னா வாய்ப்புண்ணை சரி செய்யும், தொண்டை எரிச்சலையும் சரி செய்யும், தொண்டையில் இருக்கக்கூடிய சளியை கூட இது வெளியேற்றும். இந்த மஞ்சள் தூளை குழச்சி முகத்தில் தடவி வந்தீங்கன்னா முகத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத முடி உதிர்வதற்கும் உதவி செய்யும், முகப்பரு மறைவதற்கும் இது நல்ல உதவி செய்யும். அதே மாதிரி வீக்கங்கள், எங்கேயாவது வீக்கம் இருந்துச்சுன்னா சொறி சிரங்கு இதன் மேலே தடவி வந்தால் கூட அதுவும் குணமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கட்டும். அடுத்து நம்ம வீடியோவில் வரப்போகிறது தேங்காய். இந்த தேங்காயை பற்றிய குணங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம், இதனுடைய பயன்களை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். இந்த தேங்காயை உபயோகப்படுத்தி ஒரு நல்ல ஸ்வீட் செய்கிறது எப்படின்னு பார்த்துக்கலாம் பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க.